Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டில் தங்கம் குவிய. அப்போ தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே நமக்கு எவ்வளோ ஒரு ஆனந்தம் வருது அப்படின்னு பாருங்கள். இந்த ஒரு சில சூக்ஷ்ம விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தங்கம் சேர்றத கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்தது ஒரு சிலருங்க வந்து தங்கம் இருக்கும், அதை அடகு திரும்ப திரும்ப வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த தங்கம் வீட்டில் தங்காமல் போயிடும். அப்போ அந்த மாதிரியான அடகுக்கு போன தங்கத்தை நம்ம எப்படி வந்து நம்ம கிட்ட வந்து மீட்டு கொண்டு வர முடியும் அப்படின்ற விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கான சூக்ஷ்ம பரிகாரங்களை பார்க்க போகிறோம். அதுக்காக சொல்லக்கூடிய மந்திரத்தை பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வரும்பொழுது நமக்கு தேவையான தங்கத்தை நம்ம ஈர்க்கலாம், லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலியமாக ஈர்க்க முடியும் அப்படின்ற விஷயம் இருக்குது. அடுத்தது இந்த மாதிரியான தங்கத்துக்கு வந்து ஈர்க்கக்கூடிய சில பொருட்கள் இருக்குது. அந்த பொருளோட இந்த விஷயத்தை சேர்த்து செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இந்த தங்கம் வந்து இரட்டிப்பாகிறது, மூணு மடங்கு நாலு மடங்கு அப்படின்னு சொல்லிட்டு பெருகிக்கிட்டே வரதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இப்போ ஒரு சிலருங்க தங்கத்தில் முதலீடு செய்யறது அவசர தேவைக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற காரணத்துக்காக வாங்குவாங்க. ஒரு சிலருங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும், தங்க நகைகள் போடுறதுக்கான ஆர்வம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு சிலருங்களுக்கு வந்து தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் ஒரு குண்டுமணி தங்கத்தை அவங்களால வாங்க முடியாது. அப்படி அவங்க வாங்கினாலும் அது அவங்க வீட்டில் தங்காது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்களுக்கு ஸ்வர்ண தோஷம் இருக்கு அப்படின்ற அர்த்தம். அப்போ அந்த தோஷம் இருந்துச்சுன்னா அவங்க கிட்ட எவ்வளவுதான் வந்து அவங்க தங்கத்தை வாங்கிறதுக்கு முயற்சி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வாங்கிட்டு இருந்தாலும் அந்த தங்கம் அவங்க கிட்ட சேர சேராது, அவங்க கிட்ட இருக்காது. எதனா ஒரு ரீசனுக்காக விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு ஒரு சில காரணத்தால அவங்க வந்து அந்த தங்கத்தை அடகு திரும்ப திரும்ப வைக்கக்கூடிய காரணங்களும் வரும். இப்போ நமக்கு தங்கம் சேரணும். இப்போ அதுக்கான டாபிக் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நமக்கு தங்கம் சேரணும்னா அந்த இடம் நம்ம எங்கே வைக்கிறோமோ அந்த இடத்துல தெய்வீக ஆற்றல் நிறைஞ்ச இடமா இருக்கணும். அது பூஜை அறையாக இருக்கலாம். பூஜை அறையில் நிறையா நகைகளை வச்சுட்டு அப்படியே விட்டுற மாட்டோம். ஒரு நம்ம அலமாரியோ நம்ம ஒரு கபோர்ட் பாக்ஸ் போட்டு அழகாக ஜ நகைகளை வைக்கிறது நம்மளுடைய பழக்கம். அப்போ நீங்கள் வந்து பூஜை அறையில் செய்ய வேண்டிய விஷயம் வேறு இருக்குன்னு அதை அப்புறமா சொல்லும்போது சொல்கிறேன் நான் எப்படி பண்ணுவேன்றது. இப்போ நீங்கள் அலமாரியில் வைக்கிறீங்கன்னும் பொழுது அந்த நகைகளை வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த நகையோட சேர்த்து மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடிய ஒரு சில பொருட்களை சேர்த்து வைக்கணும். இப்போ கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் இது எல்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அதுலேயும் இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து குங்குமப்பூ, ஒரிஜினல் குங்குமப்பூவாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதையும் அந்த டப்பாவோட சேர்த்து வைங்க. ஒத்தவை ஒற்றவற்றை ஈர்க்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு பொருள் வந்து அது கூட இருக்கக்கூடிய மற்ற பொருளை ஈர்க்கும். இப்போ பணம் வைக்கிற இடத்துல இந்த மாதிரியான சூக்ஷமமான விஷயத்தை வச்சிங்கன்னா அந்த பணம் டபுள் ஆகும், இன்னும் கொஞ்சம் ஈர்க்கும்னு அர்த்தம். சரி, அதுக்கு ஒரு ஈஸியாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஒரு டஸ்ட்பின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அந்த இடத்துல அதோடைய வேலை என்ன? வெறும் குப்பைகளை மட்டும்தான் அது ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அங்கே எடுத்துகிட்டு போய் நம்ம நல்ல விஷயத்தை வைக்க மாட்டோம்.
இப்போ இந்த பொருளோட சேர்த்து வைக்கக்கூடிய இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தோன்னா பூவரசம் இலை. பூவரச இலை அப்படி பெரும்பாலும் நம்ம வந்து தெரிஞ்ச விஷயந்தான் இது. இந்த இலை இப்படி தான் இருக்கும், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. இந்த இலையில வந்து நம்ம முன்னோர்கள் நல்ல காரியங்களுக்கு பல இடத்துல பயன்படுத்திட்டு இருக்கா இருந்திருக்காங்க. அதை நம்ம காலப்போக்கில் மறந்துட்டோம். காரண காரியம் இல்லாமல் நம்ம பெரியவங்க எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. இப்போ இதை நானே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஆயா வீட்டில் இந் கார்த்திகை தீபத்து அன்னைக்கு க இந்த பூவரச இலையில அதுக்கு மேலே வந்து சாணம் வச்சு அதுக்கு மேலே மண் விளக்கு வச்சு அகல் தீபம் ஏற்றுறது தான் எங்கள் ஆயா வீட்டில் இருந்த பழக்கம். அதை நான் நேராகவே பார்த்துருக்கேன். அப்போ அது கால மாற மாற அந்த மரம் வந்து நமக்கு கிடைக்காததால நம்ம அடுத்தது வேற என்ன பண்ண முடியும்னு ஆல்டர்னேட்டிவ் வேயை பார்த்து போயிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பூவரச மரமோ இந்த இலையோ அப்படின்னா இது என்னன்னா நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய காரண ஆற்றல் வந்து இதில் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல இந்த மரம் இருக்கிற இடத்துலையோ இந்த இலை இருக்கிற இடத்துலையோ நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும் அப்படின்ற சாஸ்திரங்களும் இருக்கு. சரி வாங்க, இப்போ புதுசாக ஒரு நகையை வாங்குறாலும் சரி, இல்லை அடகு வச்ச நகையை நீங்கள் மீட்டு கொண்டு வந்தாலும் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கணும். இப்போ வந்து ஒரு நகை கடைக்கு போய் ஒரு நகையை வாங்குறீங்க. வாங்கும்பொழுது வாங்கும்போதே நீங்கள் வாங்குற நகை ஸ்வர்ண தோஷத்தோட தான் நீங்கள் வாங்குறீங்க. எப்படி நான் இந்த மாதிரி விஷயத்தை அழுத்தி சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இப்போ நகை கடையில் எல்லா பொருளையும் டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பொருளை வா நம்மளுடைய நம்ம என்ன பண்ணுவோம், பார்ப்போம். ஒரு சிலருங்க போட்டு பார்ப்பாங்க, நமக்கு செட் ஆகலைன்னு வச்சுருவாங்க. ஒரு சிலருங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நகை வாங்குற பட்ஜெட் நமக்கு இல்லை, ஆனால் ஆசை ஆசைப்பட்டிருக்காங்க இல்லையா, அது எல்லாம் வந்து அந்த நகைக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள். இப்போ பெரும்பாலும் நம்ம வந்து ட்ரெஸ்லாம் வாங்கணும்னா என்ன பண்ணுவோம், பூஜை பண்ணுற டைமாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரணமாக ஒரு புது ட்ரெஸ் வாங்கினாலும் மஞ்சள் தடவிட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துறதுன்றது வழக்கம். அதுக்கு என்ன காரணம்னா, அது எத்தனையோ பேருடைய கையை மாறி வந்திருக்கு, எவ்வளோ பேர் அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துருப்பாங்க, ஆசைப்பட்டிருப்பாங்க, வாங்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கலாம் ஏதோ ஒரு சுச்சுவேஷனால. இப்போ இது எல்லாம் வந்து அந்த பொருளுடைய பொருளுக்கு ஏற்பட்ட தோஷம், அதை நீக்கணுன்றதுக்காக நம்ம ட்ரெஸ் வாங்கினா மஞ்சள் வச்சு பயன்படுத்துகிற வழக்கம் இருக்குது. இப்போ எவ்வளோ பேர் இந்த ஸ்வர்ணத்தை வாங்கும்போது ஸ்வர்ண தோஷத்தை நீக்கிட்டு பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பார்த்தோம்னா கேள்விக்குறி. அப்படி யாராவது ஸ்வர்ணத்தை வாங்கி தோஷம் நீக்கி பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் அப்படி தான் தோஷத்தை நீக்கி தான் நான் வந்து ஸ்வர்ண தோஷத்தை நீக்கி தான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போது நீங்கள் வாங்கின நகையை ஒன்று கல்லுப்பு கலந்த தண்ணீர்லையும் மஞ்சள் கலந்த தண்ணீரையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. க அதில் வந்து ஒன்று நகையை அதில் வந்து டிப் பண்ணி எடுத்து வைங்க. அப்படி இல்லைன்னா நகையில் வந்து கொஞ்சம் தெளிச்சுட்டு அதில் கொஞ்சம் குண்டுமல்லி பூவையும் வச்சு அதுக்கப்புறம் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்கள் குலதெய்வத்தையும் நினச்சி நீங்கள் விளக்கேற்றி உங்கள் வீட்டிலேயே பூஜை பண்ணிவிட்டு அந்த பூஜையை நீங்கள் வந்து தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி தினத்தில் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த நகைகள் ரெட்டிப்பாகும் அப்படின்றது ஐதீகம் இருக்குது. அடுத்தது இதே ப்ரொசீஜர் தான் நீங்கள் அடகு வச்ச நகையை திருப்பி கொண்டு வரீங்கன்னா அந்த நகையை எடுத்த உடனே நீங்கள் போட்டுக்காதீங்க.
எவ்வளவு ஏக்கத்தோட அந்த நகைக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்றது தெரியும். ஆனால் அந்த நகையை கொண்டு வந்த உடனே உங்களுடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அந்த நகைக்கும் ஸ்வர்ண தோஷம் இருக்கும். அந்த தோஷத்தை நீக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. கல்லுப்பு கல மஞ்சள் கலந்த தண்ணியில் நீங்கள் அதை கொஞ்சம் நனைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை பண்ணிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சி பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வாங்க. இதே விஷயத்த நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் என்ன பண்ணணும், சுக்கிர ஓரையில் நீங்கள் இந்த பூஜையை கல்லுப்பு ஒரு பாக்கெட் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிற வழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. அது எல்லா விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கல்லுப்பு வச்சுக்கோங்க. அடுத்தது உங்ககிட்ட எவ்வளவு நகை இருக்கோ அதையும் வந்து நீங்கள் ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பணம் வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சு கிராம்பு ஏற்கனவே வந்து அந்த பணத்தையும் சொர்ணத்தையும் ஈர்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் சொல்லியிருக்கோம். அதோட சேர்த்து இதை வச்சு காலையில் ஒன்று பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்னுடைய பய பூஜை எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய பூஜைகளை மட்டும்தான் நான் பெரும்பாலும் செஞ்சுக்கிட்டு வரேன். நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா தோஷமும் நீங்கி நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர முடியும். இப்போ நான் வந்து இந்த அலமாரியில் வைக்க வேண்டியது சொல்லிட்டேன். என்னுடைய பூஜை அறையில் நான் எப்படி பயன்படுத்துவேன் அப்படின்ற விஷயத்த சொல்கிறேன்னு சொன்னேன். இப்போ நான் வந்து ஒரு பித்தளை பவுலோ இல்லை வெள்ளி பவுலோ அதில் வந்து என்கிட்ட இருக்கிற நகையில கொஞ்சம் வந்து அங்கேயே சாமிக்கிட்டே டெய்லியுமே அந்த வந்து ஒரு குறிப்பிட்ட கிராம் கொண்ட நகையை வந்து காயினை நான் அங்கேயே வச்சுருப்பேன். அதில் டெய்லியும் வந்து நான் வந்து பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே வார் ஒரு ஒரு வாரமும் மாற்றிட்டு கழுவிட்டு பொட்டு வச்சு நான் வச்சு இப்போ பயன்படுத்துகிற வழக்கம் அதே இடத்துலையே தான் வாரம் முழுக்க இருக்கும். அடுத்த வெள்ளிக்கிழமை அப்போ தான் அந்த காயினையும் அந்த பவுலையும் எடுத்துட்டு நான் வந்து க்ளீன் பண்ணி வைப்பேன். ஏன் இப்படியான ப்ரொசீஜர் நான் செஞ்சுட்டு இருந்தேன்னா, என்னுடைய இஷ்ட தெய்வம் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர். பைரவரை நான் அதிகமாக வழிபடும் போது ஸ்வர்ணத்தை ஈர்க்கக்கூடிய பைரவர், அதனால அவருடைய மந்திரங்களை எல்லாம் ஒரு வெள்ளிக்கிழமையில நான் நூற்றி எட்டு தடவை ஜபிக்கிறது, என்னுடைய நாள் முழுக்க அந்த மந்திரத்தை ஜபிக்கிறதுன்றது என்னுடைய வழக்கம். இதை நான் சொல்லிட்டு வரேன். அடுத்த அடுத்ததா நீங்க வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லலாம். அப்புறம் வந்து ஸ்ரீ சுத்தம் அப்படின்ற ஒரு மந்திரம் இருக்கு, ஸ்லோகம் இருக்கு. இதுவும் வந்து நீங்க சொல்லிக்கிட்டு வந்தாலும் உங்களுக்கு ஸ்வர்ண தோஷம் நீக்கும். அடுத்தது இதுல வந்து இந்த முழுசா இந்த ஸ்ரீ சுத்தம் படிக்கிறதுன்றது கஷ்டமா இருந்துச்சுன்னா நீங்க இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டுமாவது சொல்லலாம். ஓம் ஸ்வர்ணசரஜே நமக அப்படின்ற வார்த்தையை வெள்ளிக்கிழமையிலையோ எல்லா நாட்களுமே நீங்க சொல்றத வழக்கமா வச்சுக்கலாம். இது வந்து எப்படின்னு சொன்னா ஒரு ஸ்வர்ண வெள்ளிக்கிழமையில ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லணும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. நான் உங்களால் ஆயிரத்தி எட்டு தடவை சொல்ல முடியலன்னா நீங்க வந்து எவ்வளவு முடியுமோ, எந்த டைம்ல உங்களுக்கு சொல்ல முடியுமோ அந்த டைம்ல திரும்ப திரும்ப நீங்க சொல்லிக்கிட்டு வரலாம். அப்படி இந்த ஒரு வரி மந்திரத்துல எப் என்னதான் விஷயம் இருக்கு அப்படின்றத பார்த்தோம்னா, தாமரை குளத்தில் தங்கத் தாமரையில் அமர்ந்து தங்கத் தாமரையை மாலையாக அணிந்த அன்னையே அப்படின்ற அர்த்தம் இந்த ஒரு வரி மந்திரத்திற்கு. இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த தங்கத் தாரகையை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் அழைச்சிட்டு வந்ததுக்கு சமம் அப்படின்ற சாஸ்திரம் கூறு சொல்லுது. இந்த மந்திரத்தையும் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவ மந்திரத்தையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்களும் இப்போ வந்து சொல்லி பயன்படணும்னு கேட்டு. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.